நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த PGTRB exam 2024 தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஏற்ற காலம், தயாரான காலம் இது. இன்றையிலிருந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கன்னு பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். இதற்கான காரணம் என்ன? ஸோ இந்த 2024 நடைபெறக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமை தவிர்த்துட்டு அடுத்துங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்பதற்கான முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம இது நம்மளுடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான பயிற்சிகள், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலவச தேர்வுகள் எல்லாமே இன்று இறுதி நாள், பயிற்சி தேர்வுகளுக்கான இறுதி நாள் ஜூலை 13. இதை விட்டுட்டா அடுத்த வாய்ப்பு இல்லைங்கிற கான்செப்ட்ல நம்ம பயிற்சிகளை அடுத்து ஆரம்பிச்சு கொண்டு செல்ல போறோம். ஆசிரியர்கள் இந்த PGTRBக்கு நான் தயாராகிறேங்கிற பட்சத்துல சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த PGTRBக்கான நோட்டிபிகேஷன், ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் தான் எல்லோருமே தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய தகவல். நம்ம பல காணொளிகள் தொடர்ச்சியாக இதை குறித்து உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ அறிவிப்புகள்ங்கிறது எப்பனாலும் சரி விரைவில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 2024 இறுதிக்குள் உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, இந்த தேர்வை முடிச்சிருவாங்க. 2025 நம்ம பணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள பகுதி. ஸோ இந்த ஆண்டை விட்டுட்டோம்னா அடுத்து என்ன ஆகும்? ஸோ எல்லோருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி தான். ஸோ மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிப்பதற்கான ஒரு குழு ஃபார்ம் பண்ணி அந்த குழுவானது தன்னுடைய அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம வைத்து பார்க்கின்ற பட்சத்துல அந்த அறிக்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன மாற்றங்கள் வரும்? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க TNTET dead exam குறித்த தகவல் தான் முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த TNTET ஆசிரியர்களை தேர்வு செய்யக்கூடிய இந்த தேர்வானது உங்களுக்கு மிகவும் கடினமானதாக, கடினங்கிறது ஆசிரியருடைய தரத்தை சோதிப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாம பள்ளி பாட புத்தகத்திலிருந்து வினாக்கள் என்பது வந்து இல்லாத அளவிற்கு பொதுவாக தகவல்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கும் வினாக்கள் இருக்க வேண்டும். எளிமையானதாக தேர்வு இருக்கக்கூடாது என்பதுதான் முதல்ல அவங்க பரிந்துரை செய்திருக்கக்கூடிய பகுதி. ஸோ இது டெட் எக்ஸாம் தானே, சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு PGTRBக்கு என்ன கான்செப்ட்னு பார்க்கலாம். இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம்ல பாஸ் ஆன ஆசிரியர்களை தேர்வு செய்யக்கூடிய தேர்வு, இடைநிலை ஆசிரியருக்கு SGT எக்ஸாமும் அதே மாதிரி UGTRB பட்டதாரி ஆசிரியருக்கு. ஸோ இந்த இரண்டு தேர்வுகளும் வந்து பாத்தீங்கன்னா கடினத்தன்மை வாய்ந்ததாக, கடினமானதாக இருக்கணுங்கிறது தான் அவர்களுடைய இரண்டாவதாக சொல்லக்கூடிய பகுதி. அந்த கல்விக் கொள்கை அறிக்கையில நம்ம தெரிந்திருக்கக்கூடிய பகுதி டெட் எக்ஸாம்ங்கிறது பள்ளி பாட புத்தகத்தை ஃபேஸ் பண்ணி இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் வந்து முதல் கான்செப்ட் ஆகும். அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், அதே மாதிரி UGTRB இருக்கட்டும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து கடினத்தன்மை வாய்ந்ததாக பள்ளி பாட புத்தகம், அந்த பாட புத்தகத்திலிருந்து வினாக்கள் என்பது இல்லாம பொதுவாக அனைத்து தகவல்களையும் தெரிந்திருக்கணும். கடினத்தன்மையானதாக ஆசிரியர்களுடைய கற்றல், அவர்களுடைய நாலேஜை சோதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த வினாக்களானது அமையணும், தேர்வு முறை அமைய வேண்டும் சொல்லி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க இரண்டாவதாக. ஸோ மூன்றாவது என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல பேப்பர் 3, சரிங்களா? ஸோ இந்த பேப்பர் 3 என்னன்னா நம்ம பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்திருப்போம் SGT ஆசிரியர்களுக்கானது. அதே மாதிரி பேப்பர் 2 சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து UGTRB பட்டதாரி ஆசிரியர்களுக்கு. அப்ப இந்த பேப்பர் 3ங்கிறது பிஜி டீச்சர்ஸ்க்கு இருக்கலாம். ஸோ இனி ஏற்கனவே முன்பே ஒரு பேச்சானது அடிபட்டது. ஸோ இந்த 2024லயே ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்களுக்கு தான் PGTRB எழுத முடியுங்கிற ஒரு பேச்சானது அடிபட்டது. ஆனா இது வரைக்கும் அதனை குறித்த எந்த செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல, சரிங்களா? ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பேப்பர் 3 எழுதி பாஸ் ஆகக்கூடிய ஆசிரியர் தான் அடுத்து PGTRB எழுத முடியுங்கிற ஒரு வரைமுறையும் கொண்டு வரலாங்கிறது தான் கல்வித்துறையினுடைய அடுத்த கட்ட நகர்வாக இருக்குங்கிறது தெரிந்த துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவல். ஸோ இது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனா இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்தி, பேசக்கூடிய பொருளானது இதுதான். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த 2024ல எந்த மாற்றமும் கிடையாது, அனைவருமே தேர்வு எழுதலாங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்துல இந்த காலத்தை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த 2024 நம்ம விட்டுட்டுன்னு பார்க்கும் பொழுது அடுத்து புது புது மாறுதல்கள் வரும்போது ஆசிரியர் பணிங்கிற கனவே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லாத அளவிற்கு போகக்கூடிய அளவிற்கு ஆயிரும். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த PGTRB 2024 சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். ஸோ இதற்கான நோட்டிபிகேஷன் காலி பணியிடம், ஸோ எதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலானது தற்பொழுது இருக்கக்கூடிய சிலபஸோட தான் ஆட் பண்றாங்க. அப்ப தற்பொழுது இருக்கக்கூடிய சிலபஸை நீங்க சிறந்த முறையில படிச்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன் வரும் பொழுது, அறிவிப்பு உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நீங்க தற்பொழுது இருக்கக்கூடிய சிலபஸை முடிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷனுக்கும் அடுத்து வரக்கூடிய புதிய சிலபஸை படித்து தேர்வு எழுதுவதற்கும் உங்களுக்கு தயாரானதாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இப்ப இருந்த ஒவ்வொரு நாளுமே 2 மணி நேரம், குறைந்தது வந்து ஒரு 2 மணி நேரம் இந்த PGTRBக்கு நீங்க வந்து அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணாலே நிச்சயமாக நம்மளால முடியுங்கிறதான். ஸோ நிறைய ஆசிரியர்கள் ஏற்கனவே இருந்தே படிச்சு ஃபார்ம் பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப தேர்வு வைத்தாலும் பணிக்கு செல்வதற்கு ஏதுவாக தங்களை தயார் செய்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்துல போட்டி அதிகமாக இருக்கும். அதுல நம்ம ஃபிட் பண்ணி வரணும், வெற்றி பெற வேணும்னா உங்களுக்கான பிளானை இப்பவே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, உருவாக்கி கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாகவும் இந்த ஜூலை 13 உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், சிறப்பு தள்ளுபடியுடன் கூடிய பயிற்சிகளை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். நம்ம இன்று ஒரு நாள் மட்டும் சுபிக்குழுவினுடைய இயக்குனர் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஒரு நாள் மட்டும் சிறப்பு தள்ளுபடியாக டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஃப்ரீயாகவும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதை குறித்து ஏற்கனவே நேற்று பல வீடியோக்களும் நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இன்றிலிருந்து உங்களுடைய அரசு பணி கனவுக்கான உங்களை தயார் செய்து கொண்டு சுபிக்குழுவுடன் இணைந்து பயணிங்கள். இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்க. நிச்சயமாக 2024 உங்களுக்கான ஆண்டாக மாறுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.